يا أيها الناس ضرب مثل فاستمعوا له. إن الذين تدعون من دون الله لن يخلقوا ذبابا ولو اجتمعوا له، وإن يسلبهم الذباب شيئا لا يستنقذوه منه، ضعف الطالب والمطلوب.
இன்னல் ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை என்கின்ற ஏகத்துவ கொள்கையையும் பின்பற்றுவதற்கு தகுதியானவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு வேறு யாரும் இல்லை என்கின்ற தூதுத்துவ கொள்கையையும் ஏற்றுக்கொண்ட உண்மை முஸ்லிம்களாக நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்து கொண்டிருக்கின்றோம். அன்றாட உலகத்திலே நம்முடைய வாழ்வில் நடக்கக்கூடிய பாவமான காரியங்களை எதிர்க்கக்கூடியவர்களாக, அதை தன்னுடைய கரத்தால் அல்லது தன்னுடைய நாவால் அல்லது தன்னுடைய மனதால் வெறுத்து ஒதுங்கக்கூடியவர்களாக ஒவ்வொரு மூமினும் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும். எந்த தருணத்தில் இந்த சமுதாயத்தில் தீமைகள் மேலோங்குகிறதோ அந்த நேரத்தில் நாம் அந்த தீமையான காரியத்தை நம்முடைய கரத்தினாலோ அல்லது நாவினாலோ அல்லது மனதாலோ வெறுத்து ஒதுங்காவிட்டால் அந்த தீமைக்கு துணை போகக்கூடிய ஒரு பாவமும் பாதகமும் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்பட்டுவிடும். அந்த பல்வேறு பாவங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய இந்த இளைஞர் சமுதாயத்தை நாசமாக்கக்கூடிய ஒன்றுதான் இந்த சமூக சீர்கேட்டின் உச்ச வரம்பில் இருக்கக்கூடிய ஒன்றுதான் இந்த காதலர் தினம் என்று சொல்லி இந்த வேலண்டைன்ஸ் டே என்று அந்த பிப்ரவரி பதினான்காம் தேதியை நியமித்துவிட்டு இளைஞர்கள் மத்தியில் தவறான சிந்தனைகளையும் கலாச்சார சீரழிவுகளையும் பரப்பக்கூடிய ஒரு வேளையில் அனைத்து துறையினரும் ஈடுபட்டிருப்பதை பார்க்கின்றோம். அதில் மிகவும் மிகைத்திருக்கக்கூடிய முதன்மையாக இருக்கக்கூடியவர்கள் மீடியாக்கள் தான். ஒரு பக்கம் வினோதியின் வினோதினி என்ற பெண்ணுக்கு ஆசிட் வீசப்பட்டிருக்கிறது, அதனால் அவள் பலியாகிவிட்டால் இந்த கொடுமையை எதிர்த்து உங்கள் குரல் என்ன என்று மக்களிடத்தில் பேட்டி எடுக்கிறார்கள்.
அதே நேரத்தில் அந்த பிரச்சனையை ரொம்ப காரசாரமாக விவாதம் புரிகிறார்கள். இந்த கொடுமைகளை ஒழிப்பதற்கு என்னதான் வழிமுறை என்று பல்வேறு அறிஞர்களையும் நடுவர்களையும் வழக்கறிஞர்களையும் நீதிபதிகளையும் பத்திரிகை ஆர்வலர்களையும் இயக்க தலைவர்களையும் வைத்து பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள். இந்த செய்தியை குறித்து ஒரு பத்து நாள் இருபது நாள் காரசாரமாக மக்களிடத்தில் இதுதான் ஒரு ஹாட் டாபிக்காக முதன்மை செய்தியாக வலம் வந்து கொண்டிருக்கிற அளவிற்கு இந்த மீடியா இதை தலை தூக்கி வைக்கிறார்கள். இன்னொரு பக்கம் அந்த டெல்லியினுடைய பகுதியில் இருக்கிற அந்த மாணவி, மருத்துவக் கல்லூரி மாணவி பலாத்காரம் செய்யப்பட்டு அவளுடைய அந்த மரணத்திற்கு பிறகு அது எந்த அளவிற்கு பெரிய அளவில் மக்கள்கிட்ட பிராப்பகண்டாவை செய்தார்களோ அந்த ஊடகத்தின் ஒரு மிகப்பெரிய ஒரு வேலையாக இருந்தது. அப்போ இந்த மாதிரி நாட்டில் நடக்கக்கூடிய பல்வேறு கொடுமைகளை எதிர்த்து அதை ரொம்ப பிரபலியமாக்கக்கூடிய இதே மீடியா தான் இந்த காரியத்தை ஒரு பக்கம் செய்தாலும் இன்னொரு பக்கம் அதே கையால் கண்ணை குத்துற வேலை என்ன செய்கிறாங்க? ஒரு பக்கம் கண்ணை குத்துறது இவங்க தான், அதுக்கப்புறம் சுண்ணாம்பு தடவுறது இவங்க தான். எந்த அளவு இருக்குன்னா இது மாதிரி எல்லாம் அழிவுகளும் அந்த கேடுகளும் வளர்ந்து மெருகூட்டப்பட்ட பிறகு அது குறித்த ஒரு அனுதாப அலைகளை மக்கள்கிட்ட திரட்டி ஒரு நாட்டில் இருக்கிற அரசாங்கம் அந்த அரசினுடைய அந்த சட்டத்திட்டங்கள்லாம் ரொம்ப மகா மட்டரகமானது என்ற உண்மையை உலகத்திற்கு கொண்டு வரக்கூடிய வேலையும் இந்த ஊடகம் தான் செய்யுது. அதே நேரத்தில் இந்த சமுதாயம் இது போன்ற பாலியல் கொடுமைகளையும் பலாத்காரங்களையும் சமூக சீர்கேடுகளையும் கட்டவிழ்த்து செய்வதற்கு தூண்டக்கூடிய வகையிலும் இந்த ஊடகங்கள் தான் நடந்து கொண்டிருக்கிறது. எந்த அளவு இருக்குன்னா இந்த காதலர் தினம் என்று சொல்லக்கூடிய இந்த கலிசடைகள் தினம், கற்பு கொள்ளையர்கள் தினம் என்று சொல்லப்படுகிற இந்த தினத்தை ரொம்ப விமர்சையாக கொண்டு வந்து காட்டுற ஒரு முதலிடம் பிடித்த வேலையை மீடியா தான் செஞ்சிருக்குது. என்ன செய்யறாங்க? அதற்கு முந்தைய தினமே ரொம்ப பரவலாக எல்லோரும் அதை விரும்புகிற மாதிரியும் இந்த காதலர் தினத்தையொட்டி பீச் ஓரங்களில் அந்த இடங்களில் இந்த இடங்கள்ல ரொம்ப பிர பயங்கரமான செக்யூரிட்டி போடப்பட்டிருக்குது, மக்கள் வந்து போய் சென்று வருவதற்கான ஏற்பாடுகள் நிறைய செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்ட்டு ஒரு செய்தியை பரப்புறது. இன்னொரு பக்கம் இதற்காக கேக்குகள் அதிகமாக ஆர்டர் செய்யப்பட்டு விற்பனைக்கு வந்து போய்கொண்டிருக்கிறது, இதற்கான அட்டைகள், வாழ்த்து அட்டைகள் வந்து இளைஞர்கள் மத்தியில் கடுமையான ஒரு ரேட்டில் வந்து விற்பனை ஆகிக்கிட்டு இருக்குது. இன்னொரு பக்கத்தில் ஆடை அணிகலன்கள் வாங்கி போடுற விஷயத்தில் அதிகமான ஒரு விளம்பரமாக அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு ஒரு பில்டப்பை கொண்டு வந்து காட்டுறது. இன்னொரு பக்கம் என்னன்னா, உங்களுடைய காதலிக்கு நீங்கள் வந்து அன்பளிப்பு கொடுத்து விட்டீர்களா, தகவல் பரிமாற்றம் பண்ணதுக்கு எங்கள் டிவிக்கு வாங்க என்று ரெண்டு பேர் நின்று கொண்டு பேச்சுவார்த்தை நடத்துறது.
ஹலோ, யார் பேசுறீங்க? ஆ சுதா, சொல்லுங்க சுதா. ஆமாம், எத்தனை நாளாக லவ் பண்ணிட்டு இருக்கிறீங்க? ஆ, இன்னும் சக்ஸஸ் ஆகலையா? இந்த தடவை கண்டிப்பாக ஆயிரும், கவலைப்படாதீங்க என்று இதை சொன்ன உடனே இது பேச்சுவார்த்தை இப்படி ஓடும். அதுக்கப்புறம் என்ன, கீழே ஒரு ஸ்க்ரோலிங், ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளைக்கு வந்து ஒரு தகவல் அனுப்புவான். அதாவது எந்த குறுந்தகவல் அனுப்பி ஒரு பெண்ணை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுவது சட்ட விரோதமோ அதை டிவியில் போட்டு பண்ணுவார்கள். அதற்கு இந்த மீடியா இடம் கொடுத்துருக்கும். இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்குமா. இன்னொரு பக்கம் இந்த நாட்டில் எத்தனையோ கொடுமைகள் நடந்தால் அதற்கு குரல் எழுப்பக்கூடிய ஒரு இடத்தில் இயக்க தலைவர்கள் இருப்பாங்க. எந்த இயக்கமாக இருந்தாலும் சரி, அந்த இயக்கத்தின் தலைவர்களையோ மற்ற நிர்வாகிகளையோ அழைச்சி பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. அந்த இடத்துல இருந்து சில சமுதாயத்தினுடைய குரல் எழுப்பக்கூடிய தகுதி உள்ளவர்கள் அவங்க என்னடான்னா இந்த காதலர் தினத்தை, இந்த கழிசடை தினத்தை ஊக்கப்படுத்துகிற வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எந்த அளவு இருக்குன்னா ஒரு புள்ளி விவரத்தை வெளியிடுறாங்க மக்கள்கிட்ட அதை உசுப்பேத்துறதுக்கு. பாருங்க, உலகத்திலேயே இந்த அதிகமான காதலர்கள் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகள் இருக்குது. அதுல மகா குறைந்த ஒரு நாடாக இந்தியாவை சொல்லலாம். அதுல ஆக குறைந்தது நம்ம தென்னிந்தியாவில் இருக்கிற தமிழ்நாட்டில் தான். தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஆண்களுக்குத்தான் அந்த காதல் ஆர்வம் ரொம்ப கம்மியா இருக்குது. இவங்க தான் காதலிக்க மாட்டேங்கிறாங்க, இவர்கள் தான் இந்த விஷயத்துல வந்து ரொம்ப ஆர்வம் இல்லாமல் இருக்கிறாங்க என்று ரொம்ப அதை ரொம்ப படுத்து கிடக்கிற மாதிரி இருக்கிறத மக்களை வந்து சும்மா இருந்த சங்க ஊதி கிடந்தா கெடுத்தான ஆண்டிங்கிற மாதிரி இவர்கள் அதை கிளப்பி விடுற வேலையை செய்யறது. யார் செய்யறா தெரியுமா? பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் வெளியிட்ட அறிக்கை இது. எப்படி பாருங்க மக்கள்கிட்ட, அட என்னடா இது, இந்த கழிசடை தினத்தை ஒழிக்க பாடுபடுவாங்கன்னு பார்த்தா இவர்கள் இது மாதிரியான கருத்துக்களை சொல்லி ஊக்குவிக்கிற வேலைகளை எல்லாம் இந்த மீடியாக்களை செய்யறதை பார்க்குறோம். இதையும் தாண்டி இன்னொரு இடத்துல ஒரு வேலை செய்கிறாங்க. இந்த மாதிரி வந்து கழிசடை தினத்தை நாங்கள் வந்து ஒழிக்கணும், விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் என்றான்னு கேட்டால் நாய்க்கு நாய்க்கு கல்யாணம் பண்ணி வச்சு பார்த்தீர்களா, இந்த கழிசடை தினத்தை நாங்கள் தான் ஒழிச்சிருக்கிறோம்னு சொல்லி இந்து முன்னணியும் சிவசேனாவும் இதில் ரொம்ப பெரிய சமுதாயத்தில் இந்த கலாச்சார சீரழிவை ஒழிப்பதில் நாங்கள் தான் முதன்மைவாதிகள்னு காட்டுற மாதிரி இதையும் ஒரு விளம்பரப்படுத்திக்கிறாங்க. இவர்கள் விளம்பரப்படுத்துறதுக்கு ஏதாவது தகுதி இருக்குதா? முதல்ல இவர்கள் நம்புகிற கடவுள்மார்களே இது போன்ற இந்த கழிசடை தினத்தை ஊக்குவிக்கிற மாதிரி தான் கொள்கை இருக்குது. கிருஷ்ணனை பத்தி என்ன சொல்லுவாங்க? அவர் குளிக்க போற பொம்பளைங்களுடைய துணியெல்லாம் திருடி வச்சுக்கிட்டு விளையாட்டு காட்டினார்னு வச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி கடவுளை நம்பி இருக்கக்கூடிய சமுதாயம் என்னைக்கு இந்த கலாச்சார சீரழிவை ஒழிக்கும்? இவங்க வந்து ஒழிக்கிறேன்னு சொல்லலாமா? இவங்களுக்கு ஏதாவது தகுதி இருக்குதா? ஒரு கூட்டம் இப்படி செஞ்சுக்கிறது. இன்னொரு கூட்டம் என்னடான்னா அதே மீடியா பரப்புது, பார்த்தீர்களா இந்த கற்பு கொள்ளையர் தினத்தை எதிர்த்து கல்யாணம் நடந்திருக்குன்னு சொல்லி அந்த செய்தி முடியறதுக்குள்ள இன்னொரு செய்தி, இது போன்ற காதலர் தினத்துல வந்து இளைஞர்கள் தன்னுடைய அன்பை, தன்னுடைய அந்த காதலை பரிமாற்றம் செய்து கொள்வதற்கு தகுந்த பாதுகாப்பு வழங்க வேண்டும் எனவும், அந்த காதலர்களுக்கு வந்து இனிப்பு வழங்குகிற ஒரு கூட்டம் ஸ்வீட்டு கொடுக்குறாங்களாம், தேடி தேடி இந்த ஜோடிகளை தேடி தேடி ஸ்வீட்டு கொடுக்குறாங்களாம். ஸ்வீட்டு கொடுப்பதற்காக எந்த பிரச்சனையும் வரக்கூடாது என்றும் கமிஷனர்கிட்ட போய் வந்து பாதுகாப்பு மனு கேள்வி கொடுத்துருக்குறாங்க. அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, இதை பற்றி பதினேழாம் தேதி பரிசீலிப்பன்ட்டாரு. இந்த வருஷம் ஓச்சு விடுறதுக்காக வேண்டி பதினேழாம் தேதி பரிசீலிப்பேன்னு தள்ளி போட்டாரு. அந்த அளவிற்கு இது எதுக்கு வந்து மக்கள்கிட்ட ப்ராபகண்டா பண்றாங்க, தைரியமா பண்ணுங்க, உங்களுக்கு காவல்துறை பாதுகாப்பா நிற்கும் என்று மட்டும் சொல்லாமல் கூடுதலா யாராவது இந்த இளைஞர் சமுதாயத்தை, இந்த ஜோடிகளை ஏதாவது வகையில வந்து விரட்டினாலோ அவர்களை புண்படுத்தும் விதமாக நடந்து கொண்டாலோ பாலியல் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் அவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்றும் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அதனால் நீங்க தைரியமா என்ன செய்யுங்க, ஊர் சுத்துங்க, பீச் ஓரமா சுத்துங்கன்னு சொல்லி இது மாதிரி மக்களை கிளப்பி வைத்திருக்கின்ற வேலையை செய்யறாங்க. இது மாதிரி மீடியாக்கள் இவ்வளவும் பரப்பி விட்டுட்டு அதற்கப்புறம் அவங்க ரெண்டு பேருக்குள்ள பல சலசலப்புகளும் பிரச்சனைகள் வந்து அது வன்கொடுமையாக வெடிச்சதுக்கு பிறகு இதே மீடியா தான் பார்த்தீர்களா இந்த கொடுமையை, இதற்கு என்னதான் தீர்வுன்னு மக்கள்கிட்ட பேட்டி எடுக்கிறான். மக்கள்கிட்ட பேட்டி எடுத்தா பெண்கள் சொல்றாங்க, ஆமா நல்லா பேட்டி எடுக்க வந்துட்டீங்க, அன்னைக்கு வினோதினிக்கு ஒரு பத்து நாள் இப்படி கூக்குரல் இடுவீங்க, அதோட இது முடிஞ்சு போயிடும். முன்னாடி டெல்லி பொம்பளைக்கு அந்த மாணவிக்காக வேண்டி கொஞ்ச நாள் பரபரப்பாக பேசுனீங்க, முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் வந்து புதுச்சேரியில் ஒரு பெண்ணுக்கு இப்படி ஆச்சுன்னு சொல்றீங்க, இப்படியே புதுசாக ஒன்றுன்னா வாங்க அப்படி செய்தியில சொல்லுங்க, அதோட முடிஞ்சு போச்சு. என்ன தீர்வுன்னு முடிவெடுத்தீங்களா? உங்களுக்கு ஒரு தீர்வும் மண்ணாங்கட்டியும் தெரிய மாட்டேங்குது. சவுதி அரசாங்கத்தில் இருக்கிற சட்டத்தை கொண்டு வந்து நாட்டில் நடைமுறைப்படுத்துனீங்கன்னா இந்த மாதிரி செய்தி வருமாண்டு பெண்கள் பேட்டி தராங்க, அதையும் போடுறான். இன்னொரு பொம்பளை சொல்றா, நம்ம மேலதானங்க தப்பு, நம்ம வந்து பஞ்சா இருக்கிறோம்னு சொன்னா ஏன் நெருப்புக்கிட்ட போய் நிற்கணும், நாம ஒழுக்கமா இருக்க வேண்டியதானே, ஏன் ஊர் சுத்தி திரியணும், ஏன் சோசியல் லைஃப்னு சொல்லி அந்த பெண்கள் இந்த கலாச்சார சீரழிவுக்கு போகணும் என்று பெண்கள் தராங்க. அப்ப இந்த மாதிரியான மனோபாவத்தில் இருக்கிற பெண்களை வைத்து இந்த சமுதாயம் என்ன செய்யணும், இந்த மீடியாக்கள் என்ன செய்யணும், ஒரு அழகிய சமுதாயத்தை உருவாக்க பாடுபடணும். இவன் என்னன்றான்னா இங்க பத்த வைத்து விட்டு எரிஞ்சு எல்லாம் நாசமானதுக்கு பிறகு அதையும் பிராபகண்டா பண்ணக்கூடிய வேலையை செய்வார்களே. ஆனால் இவர்கள் வந்து எல்லா துறையிலையும் காசு சம்பாதிக்க பார்ப்பார்கள். விளம்பரம், தான் வீட்டில் ஒருத்தன் பணமானாலும் விளம்பரம் பண்ண தயார். இப்படித்தான் இவர்கள் விளம்பர மோகம் பிடித்திருக்கிறார்களே தவிர இந்த சமுதாயம் எவ்வளவு நாசமானாலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டார்கள். இன்னொரு பக்கம் பாருங்க, இதை தடுக்கக்கூடிய விஷயத்துல இஸ்லாம் எந்த அளவிற்கு அதுல பங்கு கொண்டிருக்கிறது என்பது நம்ம ஒரு பக்கம் எடுத்துக்கணும். அதே நேரத்துல இவர்கள் யாருக்குமே இந்த அருகதை கிடையாது என்பதையும் நம்ம கவனத்துல வைக்கணும். முதல்ல இந்த மீடியாவுக்கு எந்த ஒரு ஒரு சதவீதம் கூட இந்த கலாச்சார சீரழிவை எதிர்ப்பதற்கு தகுதி இல்லை.
ஏன்னா மீடியாக்கள் தான் தன்னை சொல்லிக் கொள்கிறார்கள். நாலு பிரச்சனைகளை வந்து ஊதி பெருசாக்கி அதற்கு தீர்வு தருவதே மீடியா தான். ஒரு ஏரியாவில் வந்து பள்ளம் நோண்டி இருக்குது, போறவர மக்கள்லாம் இடைஞ்சலுக்கு ஆளாக்கப்படுறாங்க, தவறி விழுந்து உயிர் பலியாகிறாங்க. நாங்கள் ஃபோட்டோ எடுத்து மீடியாவில் பப்ளிஷ் பண்ணிட்டோம்னா ரெண்டு நாளில் குழி அடைச்சிருவாங்க, பார்த்தீங்களா எங்கள்கிட்ட எவ்வளோ பெரிய பவர் இருக்குது என்று சொல்லுகிறார்கள். அட, இவ்வளோ பெரிய பவர் உள்ள இவங்க என்ன செய்யணும்? கருத்து கணிப்புகளையும் பேச்சுவார்த்தைகளையும் விவாத அரங்குகளை நடத்தி இது போன்ற பிரச்சனைகளை எல்லாம் மக்கள்கிட்ட ஓச்சு கற்பொழுக்கத்தை போதிக்கிற ஒரு வகையில் இந்த மீடியா செயல் பண்ணுமா இல்லையா? இவனுக்கு இந்த தகுதி இல்லை. இந்து முன்னணியினருக்காக இந்த தகுதி இருக்கா? அவன் கடவுள் கொள்கையிலே அந்த தகுதி இல்லை. இன்னொன்று, கிறிஸ்தவ சமுதாயத்துக்காவது இதை ஒழிக்கிறதுக்கு தகுதி இருக்கா? அவனுக்கும் இல்லை. அவங்க கடவுள் கொள்கையை விடுங்க, இந்த வேலண்டைன்ஸ் டேன்னு வச்சாங்களே, இது யார் பேரு? வேலண்டைன் என்பது ஒரு பாதிரியார் பேரு, மத போதகர் பேரு. அவருடைய பெயருக்கு பின்னணியில் தான் இந்த கலிசடை தினம் உருவாயிருக்குது. ஏன் உருவாகாது? அதுல அந்த மத போதகருடைய தாக்கம் அப்படி. ஏன்னா அவர் படிச்சிருக்கிற பைபிள் அப்படி இருக்கிறது. பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கிற உன்னத பாட்டுங்கிற அந்த காவியத்திலையும் இரண்டாம் ராஜாக்கள் சொல்லப்பட்டிருக்கிற காவியத்திலையும் சொல்லப்பட்டிருக்கிற அந்த ஆபாசங்களையும் அசிங்கத்தையும் படிச்சு மத போதனை செய்த வேலண்டைன் பெயரால் இந்த கற்பு கொள்ளையர் தினம் உண்டாயிருக்குதுன்னா உண்டாகாம என்ன செய்யும்? அப்ப இந்த சமுதாயத்திற்கு அதுல தகுதி இல்லை. அதே நேரத்துல இஸ்லாமிய மார்க்கம் இதை எந்த அளவிற்கு மக்கள்கிட்ட தெளிவான முறையில கொண்டு போய் சேர்ப்பதற்கு தகுதியான ஒரு வேலையை செய்து என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அந்த கான்செப்டை நம்ம புரிஞ்சாதான் நாம மக்கள்கிட்ட இதை தெளிவுபடுத்துவதற்கு இயல்பாகவும் இலகுவாக இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஒரு நபித்தோழர் வந்து கேட்குறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, விபச்சாரம் செய்யலாமா, அதை செஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இது யதார்த்தமா அந்த கேள்வி வந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொன்னால் இவருக்கு உரைக்குமோ, சமுதாயம் திருந்துமோ, சமுதாயம் புத்திமதி பெறுவார்களோ அப்படி அவனுக்கு சொல்லணும்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தோழர்கிட்ட சொன்னாங்க, நீ இந்த விபச்சாரம் என்ற மானங்கெட்ட காரியத்தை உன் தாயோடு செய்வாயா? ஒரே கேள்விதான். அதோட அவர் ஆஃப் ஆயிட்டார். உன் தங்கையோடு செய்வாயா? உன் மகளோடு செய்வாயா? செய்ய மாட்டீல, அது மாதிரி விபச்சாரம் செய்து பாவம் அப்படின்ட்டாங்க. இந்த தத்துவத்தை இந்த மீடியாவில் உள்ளவன் புரிந்திருந்தால் இப்படி செய்வானா? இந்த மாதிரி கூத்தடித்து கும்மாளம் அடித்து நாசமாகிற இந்த கலாச்சார சீரழிவில் போட்டோ எடுக்கப்பட்டவர்களில் என் தங்கை இருக்கக்கூடாதுன்னு அவன் நினைக்கிறான், என் தாயோ தந்தையோ இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறான், என் சொந்த பந்தம் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறான், நாலு பேர் எப்படியோ நாசமா போட்டுன்னு பார்க்கறான். இவன் இந்த விஷயத்தை உணர்த்தி பார்க்க வேண்டும்.
அது மட்டும் இல்லாமல் இஸ்லாமிய மார்க்கம் இந்த கற்பொழுக்கம் விஷயத்துல எந்த அளவிற்கு சொல்கிறது, பெண்களுக்கு ஃபர்தாங்கிற ஆடை அணிகலன்களை சொல்லி அந்த முகத்தையும் கையையும் தவிர மற்ற அனைத்தும் மறைத்திருக்க வேண்டும்னு சொல்லக்கூடிய இந்த ஒழுக்கத்தை இவர்கள் பேணினால் இந்த கழிசடைகளுக்கு எந்த வழியும் வகை செய்யாது. அதே மாதிரி இளைஞர்கள்ட்ட இவர்கள் பேசக்கூடாது, ஆண்கள் பெண்கள்கிட்ட பேசக்கூடாது, பெண்கள் ஆண்கள்கிட்ட பேசக்கூடாது. எந்த மாதிரி பேசக்கூடாது? தவறான விஷயங்களை அந்த பேசக்கூடிய த தன்மைகளில் இவர்களுடைய பேச்சில் கண்ட்ரோல் இருக்க வேண்டும். அவர்கள் ஒரு பெண்கள் வந்து ஆண்கள்கிட்ட பேசுறா இருந்தா குலைந்து பேசக்கூடாது, தனிமையில் இருக்கக்கூடாது, தனிமையில் பழகக்கூடாது. சொந்த பந்தங்களோடு இருக்கிறோம் என்ற பெயரில் நம்முடைய திருமணம் செய்ய தடை செய்யப்பட்ட உறவு முறைகள் இருக்கிறாங்களே, அவர்களை தவிர வேறு யாரிடத்திலும் அதிகம் பழகக்கூடாது என்கிற பண்பையெல்லாம் இஸ்லாம் எந்த அளவுக்கு சொல்லியிருக்கு பாருங்க. உங்களுக்கு உங்கள் தாய் நிரந்தர தடை. அப்போ ஒரு தாயும் தன் மகனும் ஆம்பளை பொம்பளை சாதாரணமா பேசிக்கொள்ளலாம், பிரச்சனை இல்லை, இந்த உறவுல தப்பு இல்லை. உங்களுடைய மகள் சாதாரணமா நீங்கள் இருக்கலாம் வீட்டுல, உங்களுடைய கூட பிறந்த தங்கை அக்கால் பிரச்சனை இல்லை, உங்களுடைய கூட பிறந்த அக்காளுடைய மகன் மகள் அக் தம்பியினுடைய மகள் பிரச்சனை கிடையாது. இங்க எப்படி இருக்கும் தெரியுமா? எங்க வாப்பாவுடைய அண்ணனுடைய மகள் எனக்கு யார்? திருமணம் செய்ய அனுமதிக்கப்பட்டவள். அப்ப திருமணம் செய்ய அனுமதிக்கப்பட்டவளை பத்தி நம்ம சமுதாயத்தில் என்ன பேர் வச்சிருக்கிறாங்க? பிற மதத்தவர்களை காப்பிடித்து சின்னத்தா பையன், சச்சா பையன், சச்சா பையன் எனக்கு தம்பி மாதிரி என்பார்கள். மாதிரி தான், தம்பி கிடையாது. தம்பி மாதிரி என்றால் அது முடிஞ்சு போச்சு. அப்படி இருக்கும் பொழுது திருமணம் செய்ய அனுமதிக்கப்பட்டவன், அனுமதிக்கப்பட்டவனிடத்தில் கோசா பேணணுமா இல்லையா? ஃபர்தா பேணணுமா இல்லையா? இதை இஸ்லாம் சொல்கிறது. எந்த அளவிற்கு இஸ்லாம் சொல்கிறது என்றால், எந்த இடத்தில் சந்தேகம் மக்களுக்கு வராதோ அந்த வாசலைத்தான் இஸ்லாம் முதல் அடைக்கிறது. இந்த கலாச்சார சீரழிவுகளை எல்லாம் ஒழிப்பதற்கு எப்படிப்பட்ட ஒரு தத்துவம் பாருங்க. எல்லா இடத்திலையும் ஆண்களும் பெண்களும் கொஞ்சி குழாவக்கூடிய ஒரு கேடுகட்ட செயலில் ஈடுபடுவார்களே ஆனால் அதற்கு மிகப்பெரிய ஒரு பாலமாக அவர்களுக்கு அமைவது என்ன தெரியுமா? யாரும் நம்மளை பார்க்கல என்ற ஒரு தனிமை, யாரும் நம்மளை பிடிக்க முடியாது என்கின்ற ஒரு தைரியம். இந்த தைரியமும் தனிமையும் ஒரு மனித உறவுகள்ல எங்க அதிகம் இருக்குமோ அந்த இடத்தில் இஸ்லாம் அந்த வாசலை அடைக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஈயாக்கும் வத்துஹூலி அலன் நிசாயில் முஹல்லாத், தனித்திருக்கிற பெண்களிடத்தில் போவதை நான் உங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறேன். அப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்ஹமு யா ரசூலல்லாஹ், அப்ப ஒரு கணவனுடைய தம்பி இருக்கிறானே அவன் கூட அந்த மனைவி, அண்ணனுடைய மனைவி வீட்டில் தனிமையா இருக்கும், போகக்கூடாதா அப்படின்னு கேட்கிறாங்க. ஆமாம், போகக்கூடாது. அல் ஹமு அல் மவுத், இந்த கொழுந்தனார் தான் கொல்லிக்கட்ட மாதிரி, மரணத்திற்கு சமம் என்று சொன்னார்கள். ஏன்? அண்ணனுடைய மனைவியை தாய் சுபாவத்தில் இந்த சமுதாயம் நினைச்சு வச்சிருக்கிறாங்க. எந்த சமுதாயம்? மற்ற சமுதாயம். எந்த சமுதாயம் அப்படி நினைச்சு பழகிறானோ, எங்க அண்ணி இருக்காங்களே அன்னைக்கு சமம்னு சொன்னானோ, அந்த அண்ணியை ஒரு அந்நிய பெண்ணாக நினைக்காத இவன் இவன் தான் பேசுகிறான். அண்ணன் பொண்டாட்டி அரை பொண்டாட்டி, தம்பி பொண்டாட்டி தாம் பொண்டாட்டின்னு பேசுறான். இவன் தானே சொன்னான் அண்ணன் அன்னைக்கு சமம்னு. இஸ்லாம் அப்படி சொல்லல. அது அந்நிய பெண் அன்னைக்கு சமம் இல்லை. நீ தனிமையாக இருக்கிறாய், அவள் வரக்கூடாது. அவள் தனிமையாக இருக்கிறாள், உன் அண்ணனின் மனைவி என்றாலும் தம்பியின் மனைவி என்றாலும் நீ போகக்கூடாது. ஏன்? உலகத்துல எவனும் சந்தேகப்பட மாட்டான். ஒரு அந்நியன் ஒன்றும் தெரியாதவன் திடீர்னு ஒரு வீட்டுல போறான், அந்த பொம்பளை தனியா இருக்கிறது தெரியுது, ஒரு மணி நேரம் கழிச்சு வரான், பார்க்கிறவன் ஊரெல்லாம் பேசும், தப்பாக பேசுவார்கள். அதனால் அந்த உள்ள இருக்கிற பெண் வெளியே வந்து விடுவாள். நமக்கு கற்பு கேவலம் வந்துடக்கூடாது, யாரும் நம்மளை கேவலமா பேசிடக்கூடாதுன்னு அவ வெளியே வந்துடுவா, அல்லது இவனை வெளியே விரட்டிடுவா, ஆள் யாரும் இல்லைங்கன்னு சொல்லி அடைச்சிருவா. ஏன்? ஊர் உலகம் நாலு விதமா பேசும். அந்த பேசக்கூடிய வாசல் இதுல இல்லை. ஒரு மனைவி வந்து அண்ணனுடைய மனைவி என்று இருக்கிறான்னா அவன் கொழுந்தனார் வீட்டுக்கு போனாரா யாரும் சந்தேகப்பட மாட்டார்கள். ஏதோ வீட்டில் அத்தியாவசிய பொருளை வாங்க போறாரு, இருக்க போறாரு, ஏதோ சந்திக்க, ஏதோ இப்படி பேசிக்குவார்கள். சந்தேகத்தின் வாசல் இல்லாத சந்தர்ப்பத்துல கூட இந்த தனிமையை இஸ்லாம் தடுத்திருக்குதுன்னா இதை எந்த அளவிற்கு தடுத்திருக்கிறது. விபச்சாரம் என்ற செயல் வெறுமனே அந்த தவறான காரியத்தை, உச்சகட்ட காரியத்தை செய்வது மட்டும் அல்ல, அந்த பாவமான மானக்கேடான காரியத்தை பார்ப்பது, பேசுவது, அதன் அருகே செல்வது, அதற்கு அடுத்த கட்டம்தான் இந்த காரியத்தில் இறங்குவது. இந்த மூன்று அம்சங்களையும் விபச்சாரத்தின் பங்கு, இதை ஆதமுடைய மக்கள் அடைந்தே தீர்வார்கள், இதில் எச்சரிக்கையோடு இருங்கள்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, அந்த அளவிற்கு இஸ்லாம் இந்த விஷயத்திலிருந்து நம்மளை விழிப்புணர்வோடு தக்க வைத்திருக்கிறது. ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த ஊடகங்கள் இப்படியே மக்களிடத்துல இதை வளர்ச்சி அடை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒரு பக்கம் வளர்ச்சி அடை செய்கிற பொழுது நம்முடைய கடமை என்ன? ஒரு ஊடகம் ஒரு சமுதாய மக்கள் மத்தியில எந்த செய்தி பரவுதோ அந்த செய்தியை, அந்த பரவக்கூடிய அந்த விஷமத்தனமான பிரச்சாரத்தை ஒழிக்க வேண்டிய கடமை ஒரு உண்மையான மூமினுக்கு இருக்கிறது, ஒரு சீர்திருத்தவாதிக்கு இருக்கிறது. உதாரணத்திற்கு நாதுராம் விநாயக கோட்சேங்கிறவன் இஸ்மாயில்னு பச்சை குத்தி கொண்டு போய் காந்தியை சுட்டான். இப்போ ஊரெல்லாம் என்ன பரவுது? இஸ்மாயில் வந்து காந்தியை சுட்டுட்டான், அப்ப முஸ்லீம் வந்து தேச தந்தையை சுட்டுட்டான், பரவுது இல்ல? அது மீடியா. பரவன உடனேயே நாம உண்மை தெரிந்தவர்கள் இல்ல, இஸ்லாத்துல பச்சை குத்துறது கிடையாது, இது ஆர் எஸ் எஸ் பயங்கரவாதிகளுடைய சதி திட்டம், இது பொய், அவன் வந்து எப்படிங்க பச்சை குத்தி இருப்பான், இது உண்மையிலே அவன் பேர் வந்து கோட்ஸே, அவன் பேர் நாதுராம் விநாயக கோட்ஸே, அவன் தான் முஸ்லீம்கள் மீது அவப்பழி சுமத்திற்கு செய்யறான் என்று ஊரெல்லாம் விமர் ஒரு பிரச்சாரம் பண்ணி மக்களை திருத்துறோம்ல, உண்மையை கொண்டு போய் சேர்க்கிறோம்ல. இந்த உழைப்பு, இந்த கவனம், இந்த தாக்கம் சமூக சீர்கேட்டின் வாசலை திறந்து வைக்கின்ற வேலையை மீடியாக்கள் ஒரு பக்கம் செய்யும். இந்த பிள்ளைகள், நாம் பெற்றெடுத்த பிள்ளைகளுடைய சக மாணவிகள், தோழிகள், தோழர்கள் இன்னொரு பக்கம் செய்வார்கள். ஃப்ரெண்ட்ஷிப் தானே, நட்பு தானே, ஒரு தோழமை தானே, ஒரு சிநேகம் தானே, இதற்காக வெளியூர் பயணம் தானே, ஒரு சின்ன டூர் தானே, குழுவாக சென்று வருகிற டூர் தானே, இதுல என்ன தப்பு, இதுல என்ன தடை என்றெல்லாம் சொல்லி இந்த கலாச்சார சீரழிவுக்கு வாசல் திறப்பார்கள். ஒரு செல்போன்ல ஒரு மெசேஜ் வரும். அந்த மெசேஜில் வந்து உங்களுக்கு விருப்பமானவர்களுக்கு நீங்கள் மெசேஜ் அனுப்புங்க, உங்களுக்கு விருப்பம், இதுக்கு தான் சம்பாதிக்கிறான். எல்லா நாள்லையும் மெசேஜ் இலவசமாக இருந்தால் பிப்ரவரி பதினாலுக்கு மட்டும் காசு வைப்பான். அப்படி மக்கள்கிட்ட சம்பாதிக்கிறதுக்கு அவன் வழிவகை செய்கிறான். நமக்கு அது தெரியல. உங்களுக்கு விருப்பமானவர்களுக்கு படத்தை அனுப்பணுமா, போட்டோக்கள் அனுப்பணுமா, ரிங்டோன் அனுப்பணுமா, இவன் நம்மளை இழுத்துட்டு போறான். இருபத்தி நாலு மணி நேரமும் சைத்தானுடைய பிடியில் இந்த மனிதன் இருக்கிறான் என்றால் எச்சரிக்கையோடு நம்ம வாழ வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. இப்படி ச ஊடகங்களும் தவறான கலாச்சார சீரழிவின் பக்கம் நம்மை இழுத்து செல்கிறது என்றாலும் அந்த நேரத்தில் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய சமுதாயம் நாம இருக்க வேண்டும். இஸ்லாமிய மார்க்கம் தான் ஒரு கண்ணியமான முறையில மனிதனுக்கேற்ற ஒரு மார்க்கமாக இந்த மனித குலம் சீரழியாமல் கெட்டு போகாமல் இருப்பதற்கான பல்வேறு வழிமுறைகளை சொல்லி இருக்கிறது. அந்த வழிமுறைகளை மக்களுக்கு சொல்வதற்கு அருகதை படைத்தவர்களும் நாம இருக்கின்றோம். அப்படிப்பட்ட நாம் பிற மக்களுக்கு இதை சொல்வதன் மூலம் நாம எப்படி நம்முடைய தங்கை அடுத்தவனோடு ஓடி போகக்கூடாது என்று நினைப்போமோ, நம்முடைய மகள் அடுத்தவனோடு ஓடி போகக்கூடாது என்று நினைப்போமோ, அது மாதிரி எந்த பெண்ணும் சீரழிந்து விடக்கூடாது, எந்த ஆணும் கெட்டு போய்விடக்கூடாது என்று சமூக அக்கறையோடு நம்முடைய சொந்த பந்தங்களுக்கு, நண்பர்களுக்கு இந்த கலாச்சார சீரழிவு குறித்து விழிப்புணர்வு படுத்த வேண்டிய கடமை நம் அனைவருக்கும் இருக்கிறது. இது ஒரு அம்சம். அதே நேரத்தில் இந்த மீடியாக்கள் இன்னொரு விஷமத்தையும் இதுல புகுத்துகிறார்கள். தினமலர்ல எழுதியிருக்கிறாங்க, எந்த அளவு இருக்குன்னு பாருங்க. இந்த பிப்ரவரி பதினாலு காதலர் தினத்தை முன்னிட்டு எப்படி அதை மக்கள்கிட்ட கொண்டு வராங்க பாருங்க. காதலர் தினத்தை முன்னிட்டு இஸ்லாமிய பயங்கரவாதிகள் வந்து தீவிரவாத தாக்குதல் நடத்த சதித்திட்டம் செய்திருக்கிறார்கள் அப்படின்னு கிளப்புறான். வழமையாக இந்த தினத்தில் சிவசேனா இந்து முன்னணி தான் ஒரு பிரச்சனையை கிளப்பும். ஆனால் இந்த ஆண்டு அப்சல் குரு தூக்குக்கு பிறகு அந்த கொந்தளித்த முஸ்லிம்கள் தான் இந்த பயங்கரவாதத்தில் ஈடுபட எத்தனித்திருக்கிறார்கள்.
இருக்கிறார்கள் செய்தியை போட்டுட்டு போய் தான் வாயிலேயே வரும்பாங்கல்ல, அந்த முரண்பாட்டின் மூட்டையாக இருக்கிற அந்த தினமலர் என்ன செய்யுதுன்னா அடுத்த ஒரு மேட்டரை எழுதுறாங்க. இது சம்பந்தமாக அந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு வந்த அந்த அச்சுறுத்தல், வெடிகுண்டு மிரட்டலை காவல்துறை அதிகாரிகள் விசாரித்தது. விசாரித்த வகையில் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த ராஜு என்பவர் பிடிபட்டிருக்கிறார். என்னடா இஸ்லாமிய பயங்கரவாதிகள் கிளப்புனாங்க, விசாரித்தால் ராஜு என்பவர் பிடிபட்டிருக்கிறார்னு எழுதுறான். இவன் ஒன்னா நம்பர் வந்து முஸ்லீம்களை மட்டப்படுத்துவதற்கு வேலை பார்த்தாலும் முரண்பாடுகளை ஒரு பக்கம் காட்டினாலும் இதை எப்படி கொண்டு போறாங்கன்னா, இந்த காதலர் தினம் என்பதை வந்து ஒடுக்குவதற்கு சமுதாயத்தில் பலரும் இருக்கிறார்கள், நாம் அதையெல்லாம் தாங்கி அதை எதிர்த்து இதை செய்யணும் என்று இதை பரப்புகிறார்கள். அதனால் இந்த மாதிரி மீடியாக்கள் ஒரு பக்கம் ஒரு மிகப்பெரிய ஒரு வெயிட்டாக ஆயுதமாக இருந்து இந்த சீர்கேடுகளை வளர்க்க நினைத்தாலும், தொலைக்காட்சிகளும் தொலைபேசிகளும் நாளிதழ்களும் இந்த சீரழிவுகளுக்கு முட்டு கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தாலும், நம்முடைய விழிப்புணர்வு, நம்முடைய ஈமான், நம்முடைய இரையச்சம், நம்முடைய கொள்கை உறுதி, நம்முடைய பிள்ளைகளை நம்முடைய குடும்பத்தாரை காக்கக்கூடிய விஷயத்துல, கற்பொழுக்கத்தோடு அவர்களை கண்ணியப்படுத்தக்கூடிய விஷயத்துல நம்முடைய பிரச்சாரமும் விழிப்புணர்வும் தேவை. அப்படிப்பட்ட ஒரு கண்ணியமான ஒரு மார்க்கத்தை ஏற்றிருக்கிற நாம் அதை பரிபூர்ணமாக பின்பற்றுவதோடு இளைஞர் சமுதாயத்தில் நல்லொழுக்க போதனைகளை அதிகப்படுத்தி அறிவுரைகளை அவர்களுக்கு அள்ளி வழங்கி இந்த சமூக சீர்கேட்டிலிருந்து காக்க வேண்டிய கடமை அனைத்து பெற்றோர்களுக்கும் இருக்கிறது, அனைத்து சமுதாய சொந்தங்களுக்கும் இருக்கிறது, அனைத்து இளைஞர்களுக்கும் இளம் பெண்களுக்கும் இது இருக்கிறது. இளம் பெண்கள் தங்களுடைய ஆடைகள் மூலமாக, இந்த ஃபர்தா மூலமாக இது எவ்வளவு பெரிய கண்ணியமாகவும் கற்பொழுக்கமிக்க ஒரு ஆடையாக இருக்கிறது என்பதை உலகத்திற்கு பறைசாற்ற வேண்டிய கடமை அவர்களுடைய வாழ்வியலில் இருக்கிறது. ஆண்கள் இது போன்ற சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய விஷயத்தில், அந்த ஒழுக்கமிக்க சமுதாயத்தை உருவாக்குவதில் ஊக்கப்படுத்த வேண்டிய கடமை இந்த இளைஞர்களுக்கு இருக்கிறது. இதை நாம தெளிவாக புரிந்து இந்த சத்திய இஸ்லாத்தை, இஸ்லாமிய மார்க்கம் சொல்லி தந்திருக்கின்ற நல்லொழுக்க போதனைகளை உலகத்திற்கு எடுத்து வைப்போமாக. வாஹிருதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر.